இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மக்களவை தேர்தல் காலத்தில் கடும் வெப்ப அலை வீசும் என்பதால் வாக்குப்பதிவு மையங்களில் போதிய முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலை ஏழு கட்டங்களாக இந்திய தேர்தல் ஆணையம் நடத்த இருக்கின்றது. இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தேர்தல் நடைபெறவுள்ள குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்தியாவில் வெப்ப அலை அதிகம் வீசும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கோள் காட்டி அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மார்ச் மாதம் முதல் ஜூன் வரை இந்தியாவில் வெப்ப அலையின் தாக்கம் அதிகம் இருக்கும் என்பதால் வாக்குப்பதிவு மையங்களில் வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். வாக்குப்பதிவு மையங்களில் போதிய குடிநீர் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். வாக்களிக்க நடந்து வரும் வயதானவர்கள் மற்றும் இதர வாக்காளர்கள் அமரக்கூடிய வகையில் போதிய நாற்காலி வசதியை ஏற்படுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்கள் வாக்களிக்கக்கூடிய வாக்குப்பதிவு மையங்கள் தரைதளத்தில் அமைவதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெப்ப அலையிலிருந்து தற்காத்துக் கொள்ள வழங்கியுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.